ஓசூர் நீலகிரி மாவட்டம் குன்னூர் காட்டேரி பகுதியில் மரத்திலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்த குட்டியை தாய் குரங்கு காப்பாற்ற முயன்ற காட்சிகள் காண்போரை கலங்க செய்தது. குட்டி இறந்தது கூட தெரியாமல் அதை தூக்கிக் கொண்டு அங்கும் இங்கும் தாய் குரங்கு சுற்றியது. குட்டியின் உடலை தட்டியவாறு வாயோடு வாய் வைத்து காற்று கொடுத்தும் எழுப்ப முயற்சித்தது அங்கிருந்தவர்களின் கண்களை குளமாக்கியது.
நீலகிரி மாவட்ட எல்லையான கேரளா முத்தங்கா வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ள பொன்குழி கிராமத்தில் தாயை பிரிந்த கரடிக்குட்டி ஒன்று ஊருக்குள் வந்துள்ளது. இந்நிலையில் அதை நாய்க்குட்டி என்று நினைத்த அப்பகுதி வாசிகள் அதனை பிடித்து வீட்டிற்கு கொண்டு சென்றனர். பிறகு அது கரடிக்குட்டி என தெரியவந்ததை அடுத்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் கரடிக்குட்டியை மீட்டு சுல்தான் பத்தேரி வனவிலங்குகள் மறுவாழ்வு மையத்திற்கு கொண்டு வந்த நிலையில் கால்நடை மருத்துவர்கள் ஆய்விற்கு பின்னர் கரடிக்குட்டியை தொடர்ந்து பராமரிப்பதா அல்லது வனப்பகுதிக்குள் விடுவிப்பதா என முடிவு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.